LIC உழைக்கும் பெண்கள் தமிழ் மாநில 9வது மாநாட்டினை தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தலைமைக்குழு தோழர்களே, தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சுரேஷ் அவர்களே, நம்முடைய அன்பு தோழர் தோழர் சுவாமிநாதன் அவர்களே, தோழர் SRK அவர்களே, தென்மண்டல கூட்டமைப்பின் நிர்வாகிகளே, தமிழக கோட்டச்சங்கத்தின் நிர்வாகிகளே, இந்த 9வது மாநாட்டிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைக்கு இந்த மாநில மாநாடு என்பது ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அரங்கத்திற்கு வெளியே பார்த்தோம் என்று சொன்னால் இந்திய நாடு முழுவதிலும் உழைப்பாளி மக்கள் நேற்றைய தினம் இந்த இந்திய நாட்டிலே உழைப்பாளி மக்களினுடைய வரலாற்றிலே கருப்பு தினமாக பதிவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாம் இத்தனை ஆண்டுகள் போராடி பெற்ற உழைப்பாளி மக்களினுடைய உரிமைகளை எல்லாம் ஒரு நொடியில் பறிக்கக்கூடிய வகையில் சட்டத்தொகுப்புகள் என்பது நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டு அது செயல்பாடுக்கு வரும் என்று ஆட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான தைரியம் எங்கிருந்து வந்தது என்பதை இந்த மாநாடு ஆழ்ந்து பரிசீலிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய இதற்கு முன்பு பார்த்தோம்னு சொன்னால் நாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தொடர் இயக்கங்களை நடத்தி இன்சூரன்ஸ் மீதான GST திரும்ப பெறப்பட வேண்டும் என்பதற்கான இயக்கத்தை நடத்திய போது இருந்த அரசியல் சூழல் ஆட்சியாளர்களை அதை இன்சூரன்ஸ் பிரீமியத்தின் மீதான GSTயை திரும்ப பெற வைத்தது, ரத்து செய்ய வைத்தது. ஆனால் இன்றைக்கு பீகார் மாநில தேர்தல் அளித்திருக்கக்கூடிய உற்சாகத்தில் இன்றைக்கு உழைப்பாளி மக்களினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டத்தொகுப்புகள் செயல்பாட்டுக்கு வருகின்றன. தோழர்களே, இன்னைக்கு கலை நிகழ்ச்சியில் சொன்னாங்கல்ல, அநேகமாக எப்படி இருக்கேன்னு நம்மளை யாரும் கேட்டால் வெளியில் நல்லா இருக்கோம் நல்லா இல்லைன்னு சொல்கிறோமோ என்னவோ, ஆனால் AIA இருப்பதால் LICக்குள் நான் நன்றாக இருக்கிறேன்னு சொல்கிறோம்ல, அந்த பதிலை ஏதோ இன்னும் 4-5 ஆண்டுகளில் பணி ஓய்வு பெறுபவர்கள் மட்டுமல்ல, இன்னும் 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் இந்த நிறுவனத்தோடு நான் பயணிக்கப் போகிறேன் என்ற எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு இருப்பவர்களும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான இயக்கங்களில் நாம் கரம் கோர்க்க வேண்டும். அப்போ நம்முடைய செயல்பாடுகள் அரங்கத்தோடு இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய இந்த நடவடிக்கைகள் என்ன செய்தியை தருகிறது என்று சொன்னால் இன்சூரன்ஸ் துறையின் பங்குகளை, LIC நிறுவனத்தின் பங்கு விற்பனையை அதிகரிப்பதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள்.
அந்நிய நேரடி முதலீட்டின் அளவை 100% உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அரசியல் துணிவு இவர்களுக்கு கிடைக்க கிடைக்க இதிலெல்லாம் இவர்கள் முன்னேறி செல்வார்கள். அப்போ பணியிடத்தில் நம்மளுடைய நலனை பாதுகாத்து கொள்ள அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் விடுக்கக்கூடிய அத்துணை அறைகூவல்களையும் நாம் முழுமையாக பங்கேற்க வேண்டும். அப்படி நாம பங்கேற்கணும்னு வெளியில் வருகின்ற போது, பெண்களாக வெளியில் வருகின்ற போது இந்த சமூகத்தின் சூழல் எத்தகையதாக இருக்கிறது? அறிக்கையில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பின்னாடி இங்கே ஊடகவியலாளர் சிறப்பு பேச்சாளர் பேசுகின்ற போது மேலும் பல விஷயங்களை பேசுவார். நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். சமீப காலமாக ஊடகத்தில், அது அச்சு ஊடகமாக, மின்னணு ஊடகமாக, சமூக ஊடகமாக, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இதிலெல்லாம் பெண்ணின் மீதான தாக்குதல் நடைபெறுகின்ற போது எழுப்பப்படக்கூடிய கேள்வி, அந்த நேரத்தில் எதற்காக நீ அங்கே போனாய்? கோவையில் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி உடனே என்ன கேட்குறாங்க, எதுக்காக உன் நண்பரோட இரவு 11 மணிக்கு மூடப்பட்ட காருக்குள்ள உட்காந்து நீ என்ன பண்ண? நான் கேட்கிறேன், இன்றைக்கு தமிழக அரசு வரைவு நகலை வைத்திருக்கின்றது. ஆபத்தான பணிகளில் இரவு நேர ஷிஃப்ட்டு அனுமதித்தார்கள் என்று சொன்னால், நான் பணி முடிந்து வருகின்ற போது எனக்கு ஏதேனும் ஏற்பட்டால் அப்போதும் இந்த சமூகம் என்னை பார்த்து இந்த கேள்வியை தானே கேட்கும். இன்றைக்கு பெண்களை ஆளுமைப்படுத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு பெண்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய நடவடிக்கைகள் இன்று தீவிரமடைந்து வருகின்றன. தமிழகத்தில் மட்டுமல்ல, இன்னும் பல மாநிலங்களில் இது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போது இவற்றையெல்லாம் எதிர்த்து நாம் ஒன்றுபட்டு போராட்டங்களை நடத்துகின்ற போது நம்மை பின்னுக்கு இழுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இந்த சமூகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? இந்துக்களாக இருக்கக்கூடிய பெண்கள் பிற மதத்தை சார்ந்தவர்களினுடைய வீடுகளுக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கால்களை உடையுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் யோசிச்சு பாருங்க, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராட்டத்தை நடத்துகின்ற போது 1905ஆம் ஆண்டு கர்சன் பிரபு வங்கப் பிரிவினையை கொண்டு வந்த போது ரவீந்திரநாத் தாகூர் அறைகூவல் விடுத்தார். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்து பெண்களே, இஸ்லாமிய பெண்களே, நீங்கள் அனைவரும் தெருவுக்கு வாருங்கள், நம்முடைய ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய வகையிலே நாளைய தினம் நம்முடைய பெண்கள் அனைவரும் சகோதரர்களுக்கு ராக்கியை அணிவித்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க? இந்துக்களாக இருக்கக்கூடிய பெண்கள் பிற மதத்தை சார்ந்தவர்களினுடைய வீடுகளுக்கு போகக்கூடாது என்கிறார்கள். சரி, அப்படின்னா நான் இந்து பெண் என்றால் எங்கள் எல்லோரையும் ஒரே தட்டில் வைத்து இந்து பெண்களாக பார்க்கிறீர்களா? அந்த நடைமுறை உங்களிடம் இருக்கிறதா? அப்படி ஒரு நடைமுறை இருந்திருந்தால் இன்றைக்கு நம்மிடையே போராளியாக வந்திருக்கிறாரே அனுசுயா, அவர் தன்னுடைய அன்பு இணையரை இழந்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்குமா?
அப்ப இந்த சமூகத்தில் நாம் கேட்கிறோம், உங்களுக்கு தேவை என்றால் இந்து என்ற அடையாளத்தை பயன்படுத்துகிறீர்கள், ஆனால் அதன் பிறகு என்ன சொல்லுகிறீர்கள்? இந்துக்களிலும் நீங்கள் யாரோடு பழக வேண்டும் என்று அடையாளம் காண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இவர்கள் எல்லாம் நம்மை ஒரு சிறு அடையாளத்திற்குள் அடைத்து வைத்து அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரலை அரங்கேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளுகின்ற போது நாம் சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து நாமெல்லாம் கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய மக்கள் என்ற அடிப்படையிலே ஒன்றுபட்டு போராட தயாராக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையிலே நிச்சயமாக இந்த 9வது மாநில மாநாடு முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகள் செயல்படுத்தப்படும் போது அந்தந்த கோட்டங்களிலே அவற்றை செயல்படுத்துவதிலே நம்முடைய மகளிர் துணைக்குழுக்கள் தங்களுடைய பங்களிப்பை ஆற்றும் என்ற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்திற்கும் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த 9வது மாநில மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும் என அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்தி வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி பாராட்டி நான் விடைபெறுகின்றேன். ஏற்கனவே வேறு ஒரு கூட்டத்திற்கு இந்த தேதியில் ஒத்துக்கொண்டிருந்ததால உடனடியாக இங்கிருந்து விடைபெற வேண்டியிருக்கிறது. எனவே உங்களிடமிருந்து அதற்கான அனுமதியையும் பெற்றுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.